எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம தோட்டத்தில் தான் அப்படியே வெண்டைப்பூவுக்கு வெண்டையும் கேந்திப்பூவும் போட்டிருக்கோம். அதுக்கு தான் நம்ம களை வெட்டிக்கிட்டு இருந்தோம். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம வயலை ஒட்டினாப்புலேயே ஆறு, அதாவது தென்காசி மாவட்டம் கடனாநதி டேம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நமக்கு திருநெல்வேலி மாவட்டம் தான் இருந்தாலும் அங்கேருந்து தான் அந்த கடனாநதி டேம் பாசான வழியாக தான் நமக்கும் தண்ணீர் வசதிகள் எல்லாமே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது. கருணை ஆறு எங்கள் ஊர் ஆறு பெயர். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம களை வெட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஆடு மாடு மேயிற சவுண்டு, அதாவது சின்ன பசங்க தம்பிகளோட விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க ஆற்றுல குளித்து. அப்புறம் ஆடு மாடு உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல போவோமேனு பார்த்தோம். நல்லா சந்தோஷமாக அப்படியே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளும் சின்ன வயசில் நிறைய இந்த ஸ்கூலெல்லாம் கட்டடிச்சிட்டு, அதாவது வீட்டில் அம்மா அப்பா விவசாய வேலையாக கிளம்பிடுவாங்க. நம்மளும் இந்த மாதிரியாக பேக்கெல்லாம் அப்படியே நம்ம நண்பர்களை எடுத்துகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓடி வந்திருப்போம். இப்போ கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீச்சல் தெரிஞ்சிருக்கும். காரணம் இந்த மாதிரியாக நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போதும் அப்படியே நிறைய, அதாவது ஸ்கூலை கட்டடிக்கக்கூடாதுங்கிற விஷயம் தெரியாமல் நம்ம பண்ணியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா படிக்காததோட அருமையும் தெரியத்தான் செய்யுது. ஏன்னா படிக்க வேண்டிய நேரம் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஆனாலும் அந்த மாதிரியாக நம்ம பழகி வச்சுருந்த அந்த நீச்சல் இதெல்லாமே நமக்கு ஒரு சில நேரம் கண்டிப்பாக நம்ம உயிரை காப்பாற்ற கண்டிப்பாக உதவும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய நண்பர்கள் நீச்சல் அடிக்க கூட தெரியாமல், அதாவது இங்கே பக்கத்தில் நம்ம ஊர் பக்கத்துலேயே தான் குற்றாலம். இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே குளிக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப வசதி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா வாலிபர்களே சிக்கிறதாங்க இந்த மாதிரியான. அப்புறம் தண்ணியை பார்த்தோன்னா எல்லாருமே ஆசை வரும் குளிக்கிறதுக்கு. நீச்சல் தெரியலை அப்படின்னா நம்ம கரையில் கூட ஓரமாக நின்று ஒரு கப்பை வச்சு கூட கோரி குளிச்சுட்டு வந்துடலாம், தப்பே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலில் கூட, அதாவது திருச்செந்தூர் போயிருக்கும்போது அங்கே ஒரு பால் மாதிரி கட்டியிருப்பாங்க. அதை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நீச்சல் அடித்து போய் அந்த அதாவது டேஞ்சர் ஏரியா அந்த கயிறை தாண்டி போகக்கூடாதுன்னு கட்டியிருப்பாங்க. அதையே போய் ரிஸ்க் எடுத்து சும்மையாக தொட்டு பார்த்துட்டு வருவோம். நமக்கு நீச்சல் எந்த அளவுக்கு நம்ம சின்ன வயசில் கற்றுக்கிட்டது தெரியுது அப்படிங்கிற மாதிரியாக போவோம். போய் தொட்டுட்டு கூட வந்திருக்கோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா வெளியூர் போயிட்டேன் அப்படின்னா தண்ணிக்கரை ஓரமாக நின்றுட்டு யார் என்ன சொன்னாலும் கவலையே பட மாட்டேன். ரொம்ப ஆழத்தில் இறங்க மாட்டேன். ஏன்னா உள்ளூர்காரங்களுக்கு பேய்க்கு பயம், வெளியூர்காரங்களுக்கு தண்ணியில் பயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உண்மையும் அதுதான். நம்ம என்ன செய்யணும்னா யார் என்ன சொன்னாலும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இயற்கையாக வர்ற நீர்நிலைகள் அப்புறம் காற்று இதட்டெல்லாம் நம்ம மோதணும்னு ஆசைப்படக்கூடாது. கண்டிப்பாக நம்ம ஒரு ஓரத்தில் நின்று நீச்சல் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம ஓரமாக தான் குளிக்கணும். வெளியூர் வரும்போது இங்கே நிறைய சுற்றுலா பயணிகளும் வருவீங்க.
வரும்போது யார் என்ன சொன்னாலும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் நம்ம கப்பு வச்சு கோரி குளித்தாலும் பரவாயில்ல, இது அப்படியே நம்ம தோட்டத்தில் ஆடு மாடு எறியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகள்கிட்டையும் போய் நீங்கள் குளிக்கிறது சரிப்பா, ஆடை வயக்குள்ளே விட்டுறாங்க, பல கஷ்டப்பட்டு நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போ எடுத்த ஒரு சின்ன வீடியோ தான். தொடர்ந்து நம்ம சேனலை எல்லோரும் பாருங்கள்.